வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ தலைப்புனா உடல் பருமனும் மெனப்பாஸும், அதாவது ஒபிசிட்டினால மெனப்பாஸில் இருக்கக்கூடிய ஒரு எஃபெக்ட் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். நம்ம இதுக்கு முன்னால் வீடியோக்களில் வந்து உடல் பருமனால பெண்களுக்கு வந்து மந்த்லி பீரியட்ஸில் ப்ராப்ளம் இருக்கும், கொஞ்சம் இர்ரெகுலராக இருக்கலாம், இல்லை அடிக்கடி வரலாம், ரொம்ப ப்ளீட் ஆகலாம், வலி ரொம்ப இருக்கலாம், இல்லை இன்ஃபர்டிலிட்டி குழந்தை இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் அப்படிலாம் பார்த்துருப்போம். இப்போ மெனப்பாஸோட அதோட எஃபெக்டை பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்ன தரவுகள் என்ன சொல்லுதுன்னா, 50% ஆத பெண்களுக்கு ஒபீஸாக இருந்தாங்கன்னா Late Menopause, ரொம்ப நாளைக்கு பீரியட்ஸ் இருக்கும். அது நேச்சுரலாக நிற்கிறது, பீரியட்ஸ் நிற்கிறது வந்து ஒரு 52 வயசு 55 வயசு வரைக்கும் கூட நடக்கும் அப்படிங்கிறது தான் தரவுகள் சொல்லுது. சரி, இது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லுதுன்னா, இந்த Menopause சிம்டம்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ வேர்த்து வேர்த்து ஊற்றுது, மூட் ஸ்விங்ஸ் இருக்குது, எனக்கு வந்து அப்படி இப்போ மாதிரி வெளிருந்த மாதிரி இருக்கிறேன், இதை மாதிரி சொல்ல வெயிட் கெயின், இதை மாதிரிலாம் சொல்கிறது எல்லாமே இந்த ஒபீஸாக உள்ளவங்களுக்கு வந்து வெயிட் உள்ளவங்களுக்கு வந்து இந்த ஒரு சிம்டம்ஸும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது ஒரு பார்ட்டு. பட் இதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, இப்போது யூஸ்வலாக நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் இருக்கிற வரைக்கும் இந்த ஹார்ட் வந்து ப்ரொடெக்டட் அப்படிங்கிற ஒரு ஜென்ரலாக ஒரு இது சொல்லுவோம். பட் ஆனால் இதை மாதிரி Late Menopause உள்ள ஒபீஸான உள்ள பெண்களுக்கு வந்து ஹார்ட் ப்ரொடெக்ஷனே கிடையாது. அதனால் அவங்களுக்கு வந்து ஹார்ட் ஃபெயிலியர் வர்றதுக்கு 30-40% ஜாஸ்தியாகும், ஒரு 6 மடங்கு ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது தவிர ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இப்போ ரொம்ப நாள் பீரியட்ஸ் இருந்ததுன்னா ரொம்ப நாள் ஹார்மோன்ஸ், இப்போ ஹார்மோன்ஸ் வந்து மெயினாக வந்து யூட்ரஸில் வேலை செய்யுது, ஓவரியிலேருந்து அது யூட்ரஸில் வேலை செய்யுது. ஸோ கர்ப்பப்பை இல்லை கர்ப்ப வாய்ப்பகுதி, அதாவது endometrial cancer, cervix cancer, breast cancer, இதெல்லாம் வந்து வர்றதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. எஸ்பெஷலி நம்ம முன்னாலே சொல்லியிருக்கோம், ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து சீக்கிரமாகவே ஏஜ் அட்டைன் பண்ணிடுவாங்க. ஸோ சீக்கிரமாக ஏஜ் அட்டைன் பண்ணி அப்போவும் ஹார்மோன் நிறைய நாள் இருக்குது. இப்போ லேட்டாகவும் ஏஜ் Menopause நிற்கிறனால ரொம்ப நாள் ஹார்மோன் உடம்புல வந்து தாக்கம் இருக்கிறனால இந்த சர்விக்ஸ் கேன்சர், அதாவது கர்ப்ப வாய்ப்பகுதி கேன்சர், இல்லை யூட்ரைன் கேன்சர், இல்லை பிரெஸ்ட் கேன்சர், ஓவேரியன் கேன்சர், இது எல்லாமே இதனால் அதிகரிக்கும், ரொம்ப பாதிக்கிறது. ஸோ அதனால் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வெயிட்டை வந்து கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இதுதான் ஓரளவுக்கு நம்மளால் இல்லை உங்கள் இப்போ ஹார்ட் ப்ராப்ளம்லாம் ரொம்ப வருது, இல்லை உங்களுக்கு வந்து வெயிட்னால வந்து உங்களால் டே டு லைஃப் ஆக்டிவிட்டீஸே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பேரியாட்ரிக் அறுவை சிகிச்சை பற்றி உங்கள் மருத்துவர்கிட்ட பேசிக்கோங்க. ஸோ வெயிட்டாக இருந்தால் Menopause ரொம்ப லேட்டாக வரும், அதனால ஹார்ட் ப்ராப்ளம், கேன்சர் ப்ராப்ளம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். வணக்கம்.